சென்னையில் அப்போல்லாம் வந்து ஒரு 16 17 வயசுல கொஞ்சம் நல்ல வெள்ளையா அழகா இருந்தாக்கா கடத்திட்டு போயிடுவாங்க. பூனே மும்பையில் போய் விற்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அப்போ இருந்தது. அதெல்லாம் இந்த ராதாமா பண்ணாங்கன்னு சொல்லலை, இந்த குட்டிமாக்கு
இவங்களால பாதிக்கப்பட்ட திருநங்கைகள் யாராவது அவங்க மேல புகார் அளிச்சிருக்காங்க?
அதெல்லாம் புகார் அழிச்சதுனால தானே அவங்களாம் 2010 ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
இப்போ மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணிட்டு தானே இருக்கு.
மறுபடியும் கண்டினியூஸ் போதுனாக்கா இவங்களுக்குள்ள இருந்த ஒரு அரஸ்மெண்ட், இவங்களுக்குள்ள இருந்த ஒரு அதிகாரம். இப்போ இந்த நாயக்குங்க, இந்த 21 நாயக்குங்க பேசி வச்சிருக்காங்களாம் அவங்களோட டீம்ல பாராளுமன்றத்தில் வந்து இப்போ அவங்கெல்லாம் பேசி வச்சிருக்காங்களாம். என்னன்னா, நாயக்கு சிஸ்டம்ல இருந்து வெளியே போகக்கூடிய திருநங்கைகளை, அதுவும் மந்த்ரா கிட்ட போகக்கூடிய திருநங்கைகளை திருப்பி நாயக்கு சிஸ்டத்துக்குள்ள நுழைக்க கூடாது. ஒரு குழந்தைய பார்த்தா சிரிக்கவோ அந்த குழந்தைக்கு ஹாய் பாய் ஏதோ சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குழந்தைய கடத்த வந்துட்டா இவன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற குடிச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணி இருந்தவனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு லைட்டு கம்பத்துல கட்டி போட்டு அந்த திருநங்கையை அந்த மாதிரி அடிச்சாங்க. இந்த நாயக்க பொறுத்த வரைக்கும் பணம் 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 பணம், அவ்வளவுதான். பணம் இருக்கா பணத்தை கூட உயிர் கொடுப்பாங்க, அவ்வளவுதாம்மா. இவங்க புல் அண்ட் புல் வந்து பணம் தான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை போராளி திருநங்கை மந்த்ரா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. YouTamil நேயர்கள் அனைவருக்குமே எனது பணிவான வணக்கங்கள். இந்த 21 வாரம் வந்து என்னோட கூட சேர்ந்து பயணித்த பவித்ரா அவர்களுக்கு மிகவும் நன்றி. அப்புறம் எனக்கு இந்த மீடியா சப்போர்ட் கொடுத்த YouTamil சேனலோட ஓனர் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம், நன்றி. அப்புறம் இந்த 21 வாரமும் மிக பொறுமையாக நேயர்கள் அனைவருமே திருநங்கைகளும் சரி பொதுமக்களும் சரி என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்கீங்க. அது அனைவருக்குமே மிக்க நன்றி. இது 21வது வாரம் ஃபைனலாக வந்து நம்ம நுங்கம்பாக்கம் கீச்ச ராதாமாவை பற்றி பேச போகிறோம். அதாவது அவங்க பெரியவங்க, அதனால் அவங்க பேரை விட்டு சொல்கிறேன். அதனால் ராதாம்மா என்னை மன்னிக்கவும், உங்கள் பேரை வச்சு நான் பேசுகிறேன்னு தப்பாக எடுக்காதீங்க. நான் முன்னாடியே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுடுறேன்.
லாஸ்ட்டாக இவங்களுடையது நம்ம இந்த 21வது வாரம் நம்ம பேசுகிறோம். இதுக்கப்புறம் வந்துட்டு வேறு நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருக்கோம். அதுலேயும் இந்த நாய்க்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம பேசுவோம். என்றைக்குமே மக்களோட சப்போர்ட்டும் திருநங்கைகளோட சப்போர்ட்டும் நியாயத்தின்படி இருந்தால் மிகவும் நன்மையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மிக்க நன்றி.
ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு நாயக்குகள் குறித்து பேசிட்டே இருந்தீங்க. கடைசியாக அந்த 21வது நாயக்கு அவங்கள பற்றி நம்ம பேச வந்திருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் கீச்ச ராதா அப்படின்றவங்கள பற்றி பேசுறதா சொல்லியிருந்தீங்க. அவங்க யாரு? ஏன்னா நீங்கள் சொல்லும் பொழுது வந்து நல்ல விஷயங்களும் சொல்றீங்க, நாயக்குகளை பற்றினா அவங்க பண்ணுற கெட்ட விஷயங்கள் குறித்தும் சொல்லிட்டே இருக்கீங்க. இவங்களை பற்றி நீங்கள் பேசும்போது நல்ல விஷயங்களா பேச போறீங்களா, இல்லை அவங்க பண்ண சில கெட்ட விஷயங்களை ஏதாச்சும் சொல்ல போறீங்களா மேம்?
அதாவதுமா, யாருமே யாரும் வந்து நல்லவங்க, யாரும் யாரும் கெட்டவங்களும் கிடையாது. அதாவது ஒரு சிலர் திருநங்கைகள் மட்டும் கிடையாது, ஒரு ஆணும் பெண்ணும் கூட சில தவறுகள்லாம் செய்கிறது தான். அதுக்கப்புறம் அந்த தவறுகளை வந்து உணர்ந்து தன்னை மாற்றிக்கிறது தான் மனுஷ தன்மை, சரிங்களா? அதை மாற்றிக்காமல் இன்னமும் அப்படியே இருக்காங்களேன்றதை தான் நான் வந்து இந்த 21 வாரம் ஒவ்வொருத்தரோட முகத்திரைகளையும் நான் கிழிச்சிட்டு வந்தேன். இந்த 21 வாரம் நான் பேசினோட ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் போன வாழ்க்கை போயிடுச்சு, திருப்பி வரப்போகிறது இல்லை. போன ஒவ்வொரு செகண்டும் திருப்பி யாருக்கும் வரப்போகிறது இல்லை. இனி வரக்கூடிய இளம் திருநங்கைகள் இந்த 21 வாரம் நான் பேசின போது ஒவ்வொரு நாய்க்குகளோட கேரக்டரை பற்றி நான் வந்து YouTamil channel மூலியமாக டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போ இதுக்கு அடுத்து வரக்கூடிய திருநங்கைகள் வந்து ஒவ்வொரு நாய்க்கை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இந்த நாயக்கு சிஸ்டம் வேணுமா, இல்லை இந்த நாயக்கு வீட்டில் போய் நம்ம காலை வைக்கலாமான்னு அவங்க யோசித்து தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து போவாங்கன்ற ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் இந்த 21 வாரம் நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாயக்குகளை பற்றின அவங்களோட நல்ல குணங்களையும் நான் சொல்லியிருப்பேன், கெட்ட குணங்களையும் சொல்லியிருப்பேன். இதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த வாரம் நம்ம கீச்ச ராதாமாவை பற்றி பேச போகிறோம். என்னென்னா, இவங்களுக்கு வயசு ஒரு 60லேருந்து 65 இருக்கும். நுங்கம்பாக்கம் சாமியார் அம்மான்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அதே சேம் டைம் அவங்க பேர் வந்து கீச்சக்குரல் ராதாம்மானாலும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு 60லேருந்து 65 வயசுக்குள்ளே தான். இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் எந்திரிச்சு நிற்க முடியாது, ஒருத்தர் தூக்குற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அப்படி இருக்காங்கன்ற போது தெரிய வேணாவா அவங்க வயசில் என்னென்ன பண்ணியிருப்பாங்க, எதுக்காக கடவுள் இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம். இவங்க வயசில் வந்து சில தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. 2010லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசு பெண் தன்மை கொண்ட ஒருத்தவங்களை வந்து 16 வயசுலேயே சர்ஜரி பண்ணிட்டாங்க. சர்ஜரி பண்ணி இவங்க இப்போ இவங்களுக்கு கல்நாயக்கா இருக்கக்கூடிய நகர் குட்டிமான்னு சொல்லுவாங்க, பூனே நகர் குட்டிமான்னு சொல்லுவாங்க. அவங்க இவங்கள ஜெயிலுக்கே போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து முதல் கேஸ் அது. 16 வயசு ஆளை வந்து சர்ஜரி பண்ணது. பண்ணி பேப்பரில் வந்தாங்க, டிவிலே கூட வந்திருக்காங்க, பேப்பர்லலாம் வந்திருக்காங்க. அப்போது வந்து இவங்கெல்லாம் ஜெயிலில் பிடிச்சி போடப்பட்டது ஒரு 2010-12க்குள்ளே நினைக்கிறேன் இது. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துக்கோ, இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க, இவங்க வயசில் நிறைய அநியாய அக்கிரமங்கள் அனைத்துமே பண்ணவங்க தான். இப்போ வயசாயிடுச்சு, இப்போ காலங்கள் மாறிடுச்சு, அவங்களும் மாறிட்டாங்க. மாறி இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் ராதாம்மா பண்ணிகிட்டு இருக்காங்க. திருநங்கைகளுக்கு வந்து சில நல்ல காரியங்கள் பண்ண நிறைய வந்து இவங்க திருநங்கைகளோட வச்சுக்கிறது இல்லை. பட் ஆனால் 21 நாயக்கில் இவங்களும் ஒரு நாயக்கு.
அவங்களுடைய கல் நாயக்கு குறித்து பேசும் பொழுது வந்து பூனை குட்டிமா அப்படின்னு சொன்னீங்க. இவங்க பேர் சொல்லும் பொழுது நுங்கம்பாக்கம் கீச்சர் ராதான்னு சொல்றீங்க. ஆனா அவங்களோட கல் நாயக்கு வந்து பூனை குட்டிமா. இப்போ நுங்கம்பாக்கத்துல இருக்க ஒருத்தவங்களுக்கு பூனேவில் இருக்கவங்களோட எப்படி ஒரு கனெக்ட் ஆச்சு மேம்?
அதாவதுமா நான் இப்போ தான் சொல்லியிருப்பேன், இவங்களோட வயசில் நிறைய வேலைகள் பார்த்தாங்க இல்லையா ராதாம்மான்றவங்க. அவங்களுக்கு வந்து மும்பையிலலாம் வந்து மும்பை பூனே இங்கெல்லாம் வந்து ஒரு வீடு இருக்குது. இப்போது நம்ம வந்து நிறைய பேசியிருப்போம் இந்த 21 வாரங்களில். என்னென்னா மும்பையிலலாம் பார்த்தா ரெட் லைட் ஏரியான்னு ஒன்று இருக்கும். அந்த ரெட் லைட் ஏரியாவில் திருநங்கைகளோட பெரியவங்க மூத்தவங்களுக்கு ஒரு 7 வீடு இருக்குது. அந்த 7 வீட்டில் ஒரு வீட்டுக்காரங்க இவங்க ராதாம்மா. ஸோ இந்த ராதாம்மாவுக்கும் ஒரு வீடு இருக்குது. அதே போல் அந்த முன்னாக்கும் ஒரு வீடு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற மூத்தவங்கள இவங்க தானே, இவங்களுக்கு மேலே யாரும் இல்லை, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, தெய்வலோகத்துக்கு போயிட்டாங்க. அடுத்தது இவங்க தானே இருக்காங்க. இவங்களுக்கு தான் அந்த வீடுங்கள், அந்த அந்த வீட்டோட புல் சாம்ராஜ்யமே இவங்க கையில் தான் இருக்கும். அதில் ஒருத்தவங்க. ஸோ இவங்க பிறந்து வளர்ந்தது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் கல்ற தோட்டம் சொல்லுவாங்க தெரியுமா? இந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு கீழே இறங்கி வந்தீங்கன்னா கல்றன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் இவங்க பிறந்து வளர்ந்தது, இவங்க வாழ்ந்தது அத்தனையுமே. இவங்க வயசில் மும்பை புனேன்னு போய் வாழ்ந்தாங்க. இப்போ சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. பட் இவங்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய வீடு பூனேயில் இவங்களுக்கு ஒரு வீடு இருக்குது. அங்கே இவங்களுக்குன்னு சில திருநங்கைகளை சென்னையில் அப்போல்லாம் வந்து ஒரு 16 17 வயசில் கொஞ்சம் நல்லா வெள்ளையாக அழகாக இருந்தாக்கா கடத்திட்டு போயிடுவாங்க. பூனே மும்பையில் போய் விற்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அப்போது இருந்தது. அதெல்லாம் இந்த ராதாமா பண்ணாங்கன்னு சொல்லலை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி சேர்ந்த திருநங்கைகள்லாம் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அந்த திருநங்கைகளை மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது இவங்களுக்காக அந்த ஊரில் இருக்காங்க இல்லையா, இவங்க இப்போ சென்னையோடு வந்துட்டாங்க. இப்போ அங்கே யார் பார்த்துக்குதுன்னா இந்த குட்டிமா.
இந்த குட்டிமாவோட பொறுப்பில் அதெல்லாம் போயிட்டு இருக்குது. ஆனாலும் வந்துட்டு இந்த 21 நாயக்கில் இவங்க ராதாம்மா மூத்த நாயக்கு. இந்த முன்னாக்கு யூக்கலாக இருக்கக்கூடியவங்க இந்த ராதாம்மா. முன்னா எப்படியோ அந்த மாதிரி இப்போ முன்னா இல்லைனால் சென்னைக்கு மாலைக்கே ராதாம்மா மூத்த திருநங்கை. வயசின் அடிப்படையிலையும் அனுபவத்தின் அடிப்படையிலையும் எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு மாலக்காக இருந்திருக்கலாம். இப்போ முன்னா இருக்கிறதுனால இவங்க ஒரு மூத்த திருநங்கையாக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பொறுப்புகள், இவங்களோட கடமைகள் எல்லாம் வந்து இவங்களோட கல்நாயக்காக இருந்து இந்த நகர் குட்டிமான்றவங்க பண்ணுறாங்க. அந்த நகர் குட்டிமாவோ சென்னையில் கிடையாது, பூனேயில் இருக்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு இந்த சிஸ்டமில் நிறைய இதுவெல்லாம் மாற்றங்கள்லாம் இருக்கும். இவங்க நினச்சா எப்படி வேணாலும் மாற்றிக்கலாமே, சரிங்களா? அப்போ இந்த நகர் குட்டிமாக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெடில்ஸை சேர்ந்த பூஜா. பூஜா நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் கூடலாம் ஒரு சேனலில் உட்காந்து பேசியிருந்தாங்க. அவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க தான் இவங்களுக்கு அசிஸ்டண்ட்டு. ஸோ இவங்களுக்கு மட்டும் ஒரு 3 பேர் இந்த நுங்கம்பாக்கம் சாமியார் அம்மா ராதாம்மாவோடைய இதுவில் பார்த்தீங்கன்னா. இந்த குட்டிமா என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லவே எனக்கு வாய் வரல, அப்படி அனைத்து அசிங்கம் அவமானம் அத்தனையுமே பண்ணுறாங்க.
அப்படி என்ன பண்றாங்க? திருநங்கைகள் சமூகத்துல மட்டுமா இல்ல ஒட்டுமொத்த அந்த சமூகத்துல அவங்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்குங்களா இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் பண்ண?
அதாவதுமா திருநங்கைகள் சமூகத்தில் மட்டும்தான் இப்போ நான் பேசுகிறேன். ஆனால் திருநங்கைகளை மட்டும்தான் நான் வந்து இப்போ சொல்வேன். அதை தவிர்த்தும் அவங்க பண்ணாத அட்டூழியம் கிடையாது, அநியாயங்க கிடையாது. நிறைய விஷயங்கள், ஒரு எப்படி லேடிஸ் விஷயமும் சரி, பாய்ஸ் விஷயமும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அந்த குட்டிமா வந்து அந்த பூனே என்ற நகரில் வந்து ரொம்ப வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே சென்னையிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அழகழகாக இருக்கக்கூடிய இளம் திருநங்கைகளை இப்போ இந்த காலகட்டத்திலையும் பூனேக்கு கடத்திட்டு போய் குட்டிமா கிட்ட விடுறாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. பூனேயில் இருக்கிற கொஞ்சம் வேலைக்கு ஆகாத அப்படியே இருக்கிறவங்க, சுமாராக இருக்கிறவங்க, இல்லை வந்து கொஞ்சம் நாளானவங்க, இல்லை வயசில் மூத்தவங்கன்னா அங்கேருந்து சென்னைக்கு அமுச்சு விட்ருவாங்க. இது இப்படியே ஒரு சப்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த குட்டிமாக்கு வந்து திருநங்கைகளும் விபச்சார பெண்களே வச்சு பணம் சம்பாதிக்கிறது இந்த குட்டிமாவோட வேலையே. குட்டிமாவோட பொழப்பே இதுதான். இவங்களை எப்படி நல்ல லிஸ்ட்டில் நம்ம வச்சுக்க முடியும்?
இல்லை, புனே, மும்பை போன்ற இடங்கள்லாம் வந்து பாலியல் தொழில் செய்யறதுக்குன்னு ஒரு தனி இடமே இருக்கும். அங்கே வந்து போலீஸாரே அதுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியே இருக்கும். ஆனால் சென்னை அந்த மாதிரி கிடையாது இல்லை மேம். சென்னையிலேருந்து அவங்க எப்படி அவங்க இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க?
அதுதாம்மா சென்னையோட நாயக்குக்கு இவங்க கல்நாயக்கு இல்லையா?
உங்களுக்கு புரியுதுங்களா? கல்நாயக்குன்னும் போது இப்போ சென்னையில் வந்து நல்லா அழகழகான எவ்வளோ திருநங்கைகள் இருக்காங்களே, அந்த மாதிரியான திருநங்கைகளை வந்து குட்டிமா வந்து ஒரு ரேட் பேசி வாங்கிடுவாங்க. வாங்கி பூனைக்கு கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போவாங்கல்ல, ரேட்டு கொடுத்துட்டா அங்கே போய் வச்சுக்க வேண்டியதுதான். வச்சு அவங்கள விபச்சாரத்தில் தள்ளுறது, விபச்சாரத்தை வச்சு இது அவங்களோட வாழ்வாதாரமே இந்த பொழப்பு தான் இந்த குட்டிமாக்கு.
இவங்களால பாதிக்கப்பட்ட திருநங்கைகள் யாராவது அவங்க மேல புகார் அளிச்சிருக்காங்க?
அதெல்லாம் புகார் அழிச்சதுனால தான் நம்ம அவங்களாம் 2010 ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
இப்போ மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணிட்டு தானே இருக்கு.
மறுபடியும் கண்டினியூஸ் போதுனாக்கா இவங்களுக்குள்ளே இருந்த ஒரு அரஸ்மெண்ட், இவங்களுக்குள்ளே இருந்த ஒரு அதிகாரம், எங்களை மீறி நீங்கள் போயிட்டீங்கன்னா உயிரோடு இருக்க மாட்டீங்க. அதை நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். என்னென்னா, இந்த சாமியார் அம்மா வந்து இவங்க வயசில் ஆடினாங்க, இப்போ அடங்கிட்டாங்க. வயசில் ஆடினாங்கன்னா என்ன, அவங்க அந்த கல்ற தோட்டம், அந்த கல்றன்ற ஏரியாவே வந்து ரவுடிசம் இருக்கக்கூடிய ஏரியா, ஃபுல்லாக ரவுடி பசங்க தான். ஏன்னா மேலே அந்த பிரிட்ஜ் ஏறிங்கன்னா சென்ட்ரல் ஜெயிலு, கீழே வந்து ரவுடிசம் இருக்கக்கூடிய ஏரியா. அப்போ இந்த ராதாமா கிட்ட யாருன்னா வச்சுக்கிட்டா உடனே அவங்க ஏரியாவில் இருக்கிற பசங்க அடில் தடில் வெத்து குத்து கை கால் எடுக்கிறது மூஞ்சா இருக்குது, இது அனைத்துமே அப்போது அவங்க வயசில் நடந்த விஷயங்கள். இப்போ அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. பட் இப்போ அந்த வேலைகளை இவங்க எடுத்திருக்காங்க. யார்? இந்த நகர் குட்டிமான்றவங்க. அப்போ இவங்க எடுத்திருக்கும் போது திருநங்கைகள் வந்து பயம் இருக்க தானே செய்யும். மேலே அதாவது ஒரு திருநங்கை வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க, கை தட்டுறாங்க, துணியை தூக்கி காட்டுறாங்க, இது எல்லாமே வந்து ஒரு அப்பாவி திருநங்கைகளுக்கு அவங்களுக்கு தானே போட்டுக்கக்கூடிய ஒரு வேலி. அதெல்லாம் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க தன்னை போத்திக்கக்கூடிய ஒரு வேலி அது. ஏன்னா அப்படியெல்லாம் பண்ணாதான் ஒரு ரவுடிஸ் ஒரு 4-5 பேர் வந்தால் கூட இது பண்ணுற காப்புற அதான் அசிங்கம் பண்ணி ஓடிடுவாங்க. இப்போ இல்லை இவங்க வந்து அண்ணா தங்கச்சி அப்படிலாம் போய் கெஞ்சினாங்கன்னா இவங்களை குமரி குடியில் கட்டு போவாங்க. ஸோ அதுதான் அங்கே. இப்போ இதெல்லாம் குட்டிமா இந்த மாதிரி பண்ணும்போது எப்படி திருநங்கைகள் வெளியே வருவாங்க சொல்லுங்க? இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சில திருநங்கைகள் வெளி வராங்க, என்கிட்ட வராங்க. ஸோ என்கிட்ட வந்தாலும் நான் வந்து இவங்கக்கிட்ட போய் மோதணும். நான் என்ன பண்ணுறேன், எல்லாரும் வெயிட் பண்ணி வைக்கிறேன், இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரட்டும், அப்போ நம்ம இதை பற்றி எல்லாமே பேசிப்போம். ஏன்னா இப்போ இந்த நாயக்குங்க, இந்த 21 நாயக்குங்க பேசி வச்சுருக்காங்களாம் அவங்களோட டீமில் பாராளுமன்றத்தில் வந்து இப்போ அவங்களாம் பேசி வச்சுருக்காங்களாம். என்னென்னா, நாயக்கு சிஸ்டமில் இருந்து வெளியே போகக்கூடிய திருநங்கைகளை, அதுவும் மந்த்ரா கிட்ட போகக்கூடிய திருநங்கைகளை திருப்பி நாயக்கு சிஸ்டத்துக்குள்ளே நுழைக்கக்கூடாது.
அவங்கள 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு வெயிட் பண்ண வைக்கணும். அப்போ தான் நம்மளோட பவர் என்னான்னு தெரியும். அந்த 6 மாதம் ஒரு வருஷம் அவங்க ஏசகத்துக்கோ வேற எந்த பொழப்புக்கோ போகக்கூடாது, போகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த 21ல் ஏதோ மூத்த தலைவி ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த முன்னா அவங்க வந்து போட்டிருப்பாங்க போல இருக்கு. அதை இந்த வேசார்படியை சேர்ந்த அந்த வெள்ளை பானு வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ வந்தால் நாயக்கு சிஸ்டம்குள்ளே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம கிட்ட எல்லாருமே தைரியமாக வருவாங்க? மெயினே வந்து இவங்களோட அஸ்திவாரமே என்னவா இருக்குன்னா திருநங்கைகளுடைய வாழ்வாதாரம். வாழ்வாதாரத்தை முடக்கிட்டா இவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க. மந்த்ரா என்னதான் எந்தெந்த சேனலில் உட்காந்து என்னதான் தொண்டை வலிக்க பேசினாலும் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அடிப்படையான வசதி எல்லாருக்கும் தேவைப்படக்கூடியது வருமானம், பணம். அது இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த பணத்தை தான் இவங்க தடை போட்டாங்க. அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை வந்து இவங்க தடை போட்டாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அதையும் மீறி ஒரு சில திருநங்கைகள், படித்த திருநங்கைகள், சுயதொழில் செய்யக்கூடியவங்க என்கிட்ட வந்துட்டு தான் இருக்காங்க. நானும் அதை ஒரு ஒரு இன்ஸ்டாலில் போட்டுட்டு தான் இருக்கேன். இதோ இப்போ கூட ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களும் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளே போயிட்டு இருக்குது. அதே போல் அந்த 6 மாதம் 1 இயர் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்கிறோம் தெரியுங்களா? அந்த 6 மாதம் இவங்களை காக்க வச்சு அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு தண்டுனா அபராதம் போட்டு அதுக்கப்புறம் இவங்க சிஸ்டம்குள்ளே நுழைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அபராதம். இப்போ நீங்க தொடர்ந்து வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், 21 நாயக்குகளுமே வந்து இளம் திருநங்கைகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க, பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு பேசிட்டே வரோம். ஆனா அவங்க தரப்புல அவங்க அவங்க நியாயத்தை சொல்லும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் எல்லா திருநங்கைகளோட உரிமைக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கோம், திருநங்கைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சு நாங்க எவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம், எங்களால தான் திருநங்கைகள் இளம் திருநங்கைகள்லாம் பாதுகாப்பாவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே மேம்.
கம்முன்னு இருங்கம்மா. இளம் திருநங்கைகள் இவங்களால தான் பாதுகாப்பார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேம்மா. என்னென்னா, இப்போ கடந்த ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த நாயக்கு சிஸ்டத்துக்கு அப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருநங்கை பல்லாவரத்தில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்த ஊர் ஏதோ ஒரு கிராமம், பல்லாவரத்தில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த திருநங்கை நைட்டில் ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அந்த வழியாக வரும்போது ஏதோ ஒரு குழந்தை, அவங்க ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு குழந்தைய பார்த்தா சிரிக்கவா அந்த குழந்தைக்கு ஹாய் பாய் ஏதோ சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குழந்தைய கடத்த வந்துட்டா இவன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குடிச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணி இருந்தவனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு லைட்டு கம்பத்தில் கட்டி போட்டு அந்த திருநங்கையை அந்த மாதிரி அடித்தாங்க.
அடித்து அவங்களோட மார்பகங்கள்லாம் கிழிச்சு அந்த இடத்துல அவ்வளோ பண்ணாங்க. அது டிவி நியூஸ் எல்லாத்துலேயுமே வந்துச்சு, இதே யூடியூப் சேனல்களில் கூட வந்துச்சு. அப்போ இந்த நாயக்கங்கள்லாம் எங்கே போயிட்டாங்க?
அவங்க அதுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க.
போய் கொடி பிடிக்க வேண்டியதானம்மா. மந்த்ரா ஒன்று பேசினா கொடி பிடிச்சி ஆட்டுறாங்களே. ஒரு திருநங்கை இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்களே ஒரு ஆம்பளை பொம்பளைங்க சேர்ந்து, அப்போ போக வேண்டியதானே உங்கள் ஜமா சிஸ்டமே. 3000 பேரும் போய் அந்த திருநங்கை பாதிக்கப்பட்ட திருநங்கைக்காக போய் குரல் கொடுக்க வேண்டியது தானே.
எதனால அவங்க போலன்னு நினைக்கிறீங்க?
இது எதனால போலனா, அந்த திருநங்கை பேரண்ட்ஸோட இருக்கு, அது ஐடி கம்பெனில வேலை பார்க்குறாங்க. அவங்களால இவங்களுக்கு சல்லி பைசா புரோஜனம் கிடையாது. ஏன் போகணும்?
இப்போ இவங்களுக்கு அவங்களால வருமானம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படின்னு.
கண்டிப்பாமா இவங்களால இப்போ அந்த திருநங்கையால இவங்களுக்கு வாரமோ மாசமோ இல்லை டெய்லியோ ஏதோ சம் அமௌண்ட்டு போதுனால் போய் வரைஞ்சி கடைன்னு நின்று இருப்பாங்க. ஏன்னா வருமானமாச்சே. எந்த திருநங்கையாலே உங்களுக்கு ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது, வருமானம் கிடையாது ஒரு பக்கம். இன்னொன்று அந்த திருநங்கை இந்த நாயக்கு சிஸ்டம்ல யாரு கூடயுமே இல்லை, அவங்க பேரண்ட்ஸோட இருக்காங்க. இருக்கிறதுனால இந்த கும்பல் யாருமே வந்து நீங்க பேரண்ட்ஸோட இருங்க, நாயக் சிஸ்டத்தோட எங்கன்னா இருங்க, ஆனால் நம்ம மக்கள் ஒரு திருநங்கை செய்யாத ஒரு தவறுக்காக தண்டனையை அனுபவிச்சிருக்கோம். உங்களுக்கெல்லாம் துடிக்கலையா, பதறலையா? ஐயோ நம்ம என்னமாச்சே இப்படிலாம் அடிக்கிறாங்க லைட் போஸ்ட்ல. அதெல்லாம் வீடியோவில் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டம். அப்போல்லாம் இந்த பிரச்சனை கிடையாது, இல்லைன்னா நான் கொடி பிடிச்சிருப்பேன் அப்போவே. இதெல்லாம் கிடையாது, எனக்கு அப்போல்லாம் தெரியல. அப்போல்லாம் இந்த நாயக்கு சிஸ்டம் இருக்கே, 21 பேருமே இருக்கீங்களே. அப்போ இப்போ கூடி கும்பல் கூடி கும்பல் கூடி மந்த்ராவை எப்படி அழிக்கலாம், வெளிச்சம் மரக்கடலை எப்படி இழுத்து சீல் வைக்கலாம், என்னென்ன பண்ணலான்னு யோசிக்கிறவங்க உங்க கண்ணு முன்னாடி ஒரு திருநங்கையை அடித்து கொடூரப்படுத்தி எல்லா வீடியோலாம் வந்துச்சு. போக வேண்டியது தானே, போய் குரல் கொடுக்க வேண்டியது தானே, யாருமே கொடுக்கல. அப்போ ஏதோ சென்னையை சேர்ந்த ஏதோ ஒரு அமைப்பு, ஒரு 2-3 அமைப்பு போயிட்டு ஏதோ விசாரிச்சிருக்காங்க, அவ்வளோதான். இன்னொன்று அந்த திருநங்கையை வந்துட்டு என்னை விட்டுருங்க, என்னை எதுலையுமே வலிக்காதீங்கன்ட்டாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது. இப்போ அந்த திருநங்கை வா எனக்காக குரல் கொடுத்து வாங்கன்னு இந்த அமைப்புகள் வந்து இது பண்ணியிருந்தாக்கா அவளுக்கு வேலை போயிருக்கோம், அதனால் விட்டுருங்கன்ட்டா. அது கூட இந்த நாயக்கு சிஸ்டம் எதுவும் பண்ணலையே, ஒன்றுமே பண்ணலையே. இந்த நாயக்கை பொறுத்த வரைக்கும் பணம் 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 பணம், அவ்வளோதான். பணம் இருக்கா பணத்தை கூட உயிர் கொடுப்பாங்க, அவ்வளோதாம்மா. இவங்க புல் அண்ட் புல் வந்து பணம் தான். யாரால 10 ரூபா பணம் வருதோ அவங்களுக்காக இந்த நாயக்குங்க வந்து மூச்சு பிடிக்க பேசுவாங்க. இல்லைன்னா இல்லை தான், அதுதான் இவங்க.
21 நாயக்குகள் குறித்தும் நம்ம இப்போ பேசி முடிச்சிருக்கோம். இந்த 21 நாயக்குகளுக்கு நீங்க இறுதியா சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் ஏதாச்சும் இருக்குங்களா மேம்? என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த 21 நாயக்கங்களுக்கும் நான் இறுதியாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஏன்னா எல்லாத்தையும் ஒவ்வொரு வாரமும் சொல்லிட்டேன். அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் உரைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உரைச்சிருக்கோன்னு சொல்ல தப்பா என்னன்றது எனக்கு தெரியல, பட் அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதாவது மனுஷனாக நம்ம எல்லாருமே பிறந்துட்டோம், மனித தன்மையோடு வாழணுன்றதை தான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதாபிமானம் நம்மளுக்குள்ளே இருக்கணும், மனித தன்மை இருக்கணும். இதை வச்சுக்கினாலே போதும். யார் பெத்த புள்ளியோ தானே, அது எப்படியாவது ரோடு மேலே விடுவோம், தெரு மேலே விடுவோம், அது எங்கன்னா போய் பொறுக்கின்னு கிடக்கட்டும், ஏதோ 10 ரூபா சம்பாரிச்சுன்னு வந்து கொடுக்கட்டும், அதை வச்சு நம்ம ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்காதீங்க. யார் பெத்த புள்ளியாக இருந்தாலும் அவங்களும் ஒரு தாய் தகப்ப வயிற்றுல இருந்து வெளியே வந்தவங்க தான் உங்களை மாதிரி. சரிங்களா? அதாவது நல்லா இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணி ஆஹா ஓஹோன்னு நம்ம செய்யறதை விட ரொம்ப பாதிச்சு எல்லாத்தையுமே இழந்து வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் நம்ம கிட்ட வரவங்களுக்கு செய்யுங்க, அதுதான் புண்ணியம். அதனால் இந்த 21 நாயக்கங்களுக்கும் நான் சொல்லக்கூடியது, இனி இந்த நாயக்க சிஸ்டம் இருக்காதுன்னு நான் நாயக்குன்னு சொல்ல மாட்டேன். இந்த 21 பேருக்குமே சொல்லக்கூட மனித தன்மையோடு வாழுங்க, மனுஷனை மனுஷனாக பாருங்க. யாரையுமே கொத்தடிமையாக வைக்காம, அடிமைத்தனமாக வைக்காம, அடுத்தவங்களோட கஷ்டத்துலேயும் அடுத்தவங்களோட உழைப்பிலையும் நீங்கள் சொகுசு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சால் மந்த்ரா விட்டாலும் கடவுள் விட மாட்டார். கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் இதுக்கு தண்டனை கடவுள் கொடுப்பார்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.